முருகா சரணம், சண்முகா சரணம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு மனசார நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய கிருத்திகை அன்னைக்கு நம்ம வந்து எப்படி முருகனை வந்து தரிசனம் பண்ணுறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது எதுக்காக இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படிங்கிறதையும் நமக்கு வந்து ஒரு சிறிய தகவல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு நம்ம எப்படி வந்து முருகப்பெருமானை வழிபடலாம், என்னென்ன நெய்வேத்தியங்களை வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது இந்த மாதத்தில் அம்பாளுடைய ஒரு மாதம் இல்லையா? இந்த மாதத்தில் எல்லா நாளுமே அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தாங்க. ஒவ்வொரு திதியிலையும் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு உரிய வழிபாடுகள் இருக்குது. இந்த கிருத்திகை அப்படிங்கிறது ஏன் இவ்வளோ சிறப்பாக கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானுடைய நெற்றி கண்ணில் ஒளித்த தீப்பொறிகளிலிருந்து உருவாக்கப்பட்டவர் முருகப்பெருமான். அவர்களை வளர்த்து சீராட்டி பாராட்டி அவ்வளவு அம்சமாக அவரை வந்து பார்த்து வளர்த்தாங்க கார்த்திகை பெண்கள். அவர்களை கௌரவிக்கக்கூடிய விதமாக தான் இந்த நாளானது பார்க்கப்படுது. சிவபெருமான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வரத்தை கொடுத்து அந்த கார்த்திகை பெண்களை அவர்களுக்கு கார்த்திகை நட்சத்திரமாக வரங்களை கொடுத்தார். அவர்களுக்கு அந்த நட்சத்திர பட்டத்தையும் அளித்திருக்கிறார். சூரனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காத்த ஆறுமுக பெருமானை வளர்த்த இந்த கார்த்திகை பெண்களை போற்றும் விதமாக நாம இந்த கிருத்திகை விரத நாளை கொண்டாடுறோம். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, வரக்கூடிய இன்னும் இரண்டு மாதங்கள் இருக்கு. தை கிருத்திகை, அதே போல கார்த்திகை கிருத்திகை, இந்த மூன்று மாதங்களும் வருடத்துல மிக விசேஷமான பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளை நம்ம எளிமையா எப்படி வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது இந்த கிருத்திகை நட்சத்திரம் எப்ப ஸ்டார்ட் பண்ணுதுன்னு பார்க்கும் பொழுது திங்கட்கிழமை அன்னைக்கு மதியம் இரண்டு நாற்பதுக்கு தான் இந்த திதி வந்து ஆரம்பிக்கிறதுங்க. செவ்வாய்க்கிழமை மதியம் இந்த திதி வந்து நிறைவடைகிறது. ஆக திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த இரண்டு தினங்களும் நமக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா தேய்பிறை அஷ்டமி திதி வருது. பைரவர் வந்து சிவபெருமானுடைய ஒரு அம்சமான ஒரு நபர். அவருடைய வழிபாடும் வந்து ரொம்பவே சிறப்பு. அவருடைய பரணி நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை இரவு இருக்கிறதுனால நம்ம வந்து இந்த விரதத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சோம்னா, அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தை அனுஷ்டிக்கணும்னு நினைச்சோம்னா ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து நீங்க விரதத்தை வந்து அனுஷ்டிக்கணும். அப்போ நைட்டு வந்து சாப்பிடாம நீங்க விரதம் இருக்கலாம். என்னால விரதம் இருக்க முடியாது, உடல் பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறவங்க தாராளமா விரதத்தை நீங்க வந்து கடைபிடிக்க தேவையில்லை. ஆனா உணவு வந்து அருந்தாம பால் பழங்கள் மட்டும் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா வருடத்துல மூன்று மாதங்கள்ல வரக்கூடிய இந்த கிருத்திகை வந்து அதி விசேஷமான பலன்களை தரக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த நாள்ல முடிந்த வரை நம்மளுடைய ஆஹ் திடகாத்தமா இருந்து நம்மை வந்து முருகப்பெருமானை வந்து மனசார ஆத்மாத்மா நினைச்சு வழிபட்டோம் அப்படின்னா அவர் கண்டிப்பாக நம்ம எல்லாருடைய பிரார்த்தனைகளையுமே நிறைவேற்றுவார் அப்படின்னு தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு காட்சியும் கொடுப்பார். முருகர் நம்ம கூட தான் இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு நிச்சயமாக உணர்த்துவார். அன்னைக்கு காலையிலேயே எழுந்துருங்க, சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் முடிஞ்ச வரைக்கும் ஒரு நெய் விளக்கு ஏற்றி உங்களுடைய நாளை அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் பக்கத்தில் ஏதாவது சின்ன முருகர் கோயில் இருந்தால் கூட அங்கே வந்து அபிஷேகம் நடக்கும். முடிஞ்ச வரைக்கும் பால் வாங்கி கொடுங்க. அபிஷேக பொருள் வேற என்ன உங்களால் வாங்கி கொடுக்குமோ அதை கொடுக்கலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலேயே ஒரு சின்னதாக ஒரு நெய்வேத்தியம் காலையில் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்னைக்கு நீங்கள் என்னென்னலாம் பாராயணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கவே இருக்குங்க நம்ம கர்ம வினையை போக்கக்கூடிய velmaaral. அந்த velmaaralஐ நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அதை ஒன்று நீங்கள் படித்தாலே போதும், அவ்வளோ மா மனசுக்கு ஆறுதல் கிடைக்கும். நீங்கள் வந்து அவ்வளோ கஷ்டத்தில் வந்து இருப்பீங்க. முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அவ்வளோ மனநிறைவு கிடைக்கும். சில பேர் வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு பல அவஸ்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. எல்லாருமே வந்து velmaaralஐ பாராயணம் பண்ணுங்க. அன்னைக்கு கந்த சஷ்டி கவசம் பண்ணலாம், கந்தகுரு கவசம், பகை கடிதல், குமாரஸ்தவம், அதுக்கப்புறம் கந்தர் அனுபூதி, இது மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குங்க. அதனால் அந்த பாடல்களில் எது உங்களுக்கு எளிமையாக இருக்குமோ அதை நீங்கள் வந்து படிங்க. படிச்சுட்டு அந்த நாள் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அன்னைக்கு முழுவதும் நீங்கள் வந்து உண்ணாமல் விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. முடியாதவங்க பால் பழங்கள் சாப்பிட்றது போதும். அன்னைக்கு அதிகமாக பலன் தரக்கூடிய ஒரு விரதம் பார்த்தீங்கன்னா மௌன விரதம். அன்னைக்கு முடிஞ்சால் உங்களால் என்னால் முடியும் அப்படின்னா நீங்கள் மௌ மௌன விரதம் இருங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா நம்ம எந்த விரதம் இருந்தாலும் இந்த மௌன விரதத்திற்குன்னு அதிக அளவு பவர் இருக்குது. நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் கடைபிடிச்சாலே போதும், நம்ம மனசும் சரி அதே மாதிரி நம்ம உடலும் சரி சுத்தமாயிடும் அப்படின்னே சொல்லுவாங்க. அந்த விரதத்தை இருக்க முடிஞ்சவங்க கண்டிப்பாக அன்னைக்கு இருங்க. அதே மாதிரி சில பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திருமண சாப்பாடு செய்வாங்க. நல்லா வடை, பாயாசம், நெய்வேத்தியம் எல்லாம் படைச்சி முருகருக்கு வந்து அன்னைக்கு மாவிளக்கு போட்டு தீபம் ஏற்றி அவரை வந்து பூஜை பண்ணுவாங்க. ஸோ அந்த முறை உங்களால் செய்ய முடியும் அப்படின்னா அன்னைக்கு தாராளமாக நீங்கள் இந்த மாதிரி வழிபடலாம். ஏன்னா எங்கள் முறையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் நாங்கள் வழிபடுவோம். அன்னைக்கு வந்து நல்லா என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சு முருகருக்கு வந்து அழகாக நெய்வேத்தியம் படைச்சிட்டு நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து என்னெல்லாம் என்னால் படிக்க முடியுமோ அதெல்லாம் படிச்சுட்டு அந்த பூஜையை வந்து நான் முடிச்சிருவேன். கண்டிப்பாக அன்னைக்கு மாவிளக்கு போடுவேன். ஸோ அன்னைக்கு வந்து நீங்கள் மாவிளக்கு போடுங்க. மாவிளக்குல அவ்வளோ நன்மைகள் இருக்குங்க. ஏன்னா இது ஆடி மாதம் இல்லையா, அம்பாளுக்கு கண்டிப்பாக நம்ம வந்து மாவிளக்கு போடுவோம். குலதெய்வத்துக்கு நம்ம கண்டிப்பாக மாவிளக்கு போடுவோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி தான் இந்த மாவிளக்கு. நாங்கள் பச்சரிசி பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் இது மூன்றும் கலந்து நீங்கள் போடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. திருமணமாகாமல் இருக்கிறவங்க இன்னைக்கு வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கோவிலுக்கு போய் செவ்வரளி மலர் வாங்கி போடுங்க. அங்கே உட்காந்து நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களை அழகாக நீங்கள் வந்து படிங்க.
ஸோ நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பஞ்சாமிர்தம், பழங்கள் எல்லாம் கலந்து நீங்கள் பஞ்சாமிர்தம் வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ முருகருக்கு இந்த பிரசாதங்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்குங்க. அதே மாதிரி தினை மாவு, வெல்லம், இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு உரிய நெய்வேத்தியங்கள். ஸோ உங்களால் எது முடியுமோ அதை செய்து நீங்கள் வந்து வழிபடலாம். அதே மாதிரி திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறவங்க, தோஷத்தினால பிரச்சனை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த தோஷ நிவர்த்திக்கு முருகனை தான் நம்ம வழிபடணும். அவரை நம்ம கைவிடவே கூடாது. அதனால அன்னைக்கு வந்து நீங்கள் வழிபடுங்க, முருகரை மனமுருகி வேண்டிக்கோங்க. ஏன்னா நிறைய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, சேவல் காவடி, இந்த மாதிரி நிறைய காவடி விதவிதமாக காவடி எடுத்து அழகு குத்தி அவரை அவருடைய நேர்த்தி கடன் எல்லாம் செலுத்துவாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு பிரார்த்தனையை வச்சுக்கிட்டு கூட நீங்கள் செய்யலாம். ஏன்னு கேட்குறீங்களா? ஒரு கடுமையான ஒரு பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் அதை விட ஒரு கடுமையான விஷயம் நம்மளால் எதிர்த்து கொள்ள எதிர்த்து போராட முடியும் அப்படிங்கிற ஒரு சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ இன்னல்களை பார்த்துட்ருக்கோம் இல்லையா, அந்த இன்னல்களுக்கு நிகரான ஒரு பிரார்த்தனையை நம்ம செய்யும் பொழுது நம்ம சீக்கிரமாக அந்த பிரச்சனையை முன்னாடியே பார்த்துருவோம். அப்போது நமக்கு சீக்கிரமாக அதற்குண்டான கர்ம வினையெல்லாம் குறைஞ்சி நம்ம வேண்டுனது எல்லாமே அந்த முருகனுடைய அருளால் நிச்சயமாக அது வந்து சீக்கிரமாக கிடைக்கும். ஆடி கிருத்திகை நாளில் இந்த முறையில் நீங்கள் வழிபடுங்க. வீரம் நிறைந்த முருகப்பெருமானுடைய அருளானது நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி நம்ம விருப்பங்கள் அனைத்தையுமே நிறைவேற்றுவார். அது மட்டும் இல்லாமல் இவரை வழிபடுறதுனால பூமி சம்பந்தமான எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும், அது எல்லாமே சரியாகும். தொழிலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். மனக்குறைகள் நீங்கும், மனக்கசப்புகள் நீங்கும், சொந்தத்துக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும், எல்லாமே நீங்குங்க. இவரை நம்பி நீங்கள் சரணாகதி அடைஞ்சிருங்க, அவ்வளோதான். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி சகல சௌபாக்கியங்களும் சேரும் அப்படின்ற நம்பிக்கையோட மனமுருகி உள்ளன்போடு அவரை நீங்கள் பிரார்த்தனை வச்சுக்கோங்க. நானும் உங்களுக்காக மனசார அன்னைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.